Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அனைத்து விவசாயிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை அமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்த ஒரு சில முக்கியமான ஒரு தகவலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஷார்ட் அண்ட் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கொடுத்து பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோ போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ கடந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச வேளாண் துறை பட்ஜெட் கூட்டத்தொடரில் நம்ம அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் விவசாயிகளுக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1177 கோடி வந்து பார்த்தீங்கன்னா நிதியை வந்து தனியாக வந்து ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வருடம் அதாவது 2025 2026 ஆண்டுக்கான இந்த பயிர்க்கடன் தள்ளுபடி கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1177 கோடி வந்து பார்த்தீங்கன்னா நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ தமிழகத்தில் கடந்த வருடம் அதாவது 2019 to 2020 வந்து பார்க்கும்போது 1.47 கோடி ஏக்கர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2024 to 2025 கிட்டத்தட்ட 3.23 கோடி ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் வந்து இந்த நடந்து முடிஞ்ச வேளாண் பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பயிர்க்கடனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1177 கோடி ஒதுக்கி இருந்தாலும் அதை விவசாயிகளுக்கு தள்ளுபடி பண்ணணும் அப்படிங்கக்கூடிய வகையில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஸோ இதில் என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன் தள்ளுபடி எந்தெந்த அடிப்படையில் தள்ளுபடி பண்ணலாம். ஸோ இந்த பயிர்க்கடனை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கடன் இருக்குது, சுய உதவி குழு கடன் இருக்குது, அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கிகளில் வச்ச நயனும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து நிதி ஒதுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சர் அவர்கள் நம்ம முதலமைச்சர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த பயிர்க்கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், நகைக்கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், சுய உதவி குழு கடன், கல்வி கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தெரியப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பல தரப்பு மக்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த தகவலில் ஏதாவது அதிகாரப்பூர்வமான தகவல் வந்ததுன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த போல் நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.